Hi friends, welcome to நம்ம சேனல். நீங்க இப்ப பாத்தீங்கல்ல, இது ஏதோ சும்மா ஒரு வேர் இல்ல, இது வாசம் நிறைந்த வரம். நம்ம பாட்டி காலத்துல இருந்து நாம யூஸ் பண்ற, ஆனா இன்னைக்கும் அதோட மகிமை தெரியாம இருக்கிற ஒரு அற்புத மூலிகை. உங்களுக்கு தலைவலி இருக்கா? முகப்பருவால கஷ்டப்படுறீங்களா? இல்லை உங்களுக்கு ஒரு நேச்சுரல் ஏசி தேவைப்படுதா? கவலையே வேணாம். இந்த ஒரே ஒரு வேர் உங்க உடல், முடி, சருமம்னு எல்லா பிரச்சனைக்கும் ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனா இருக்கும். அது என்ன வேர், அதை எப்படி யூஸ் பண்ணா இந்த மிரட்டலான பயன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நாம இன்னைக்கு வெட்டி வேரின் சூப்பர் 10 மருத்துவ பயன்களை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். வெட்டி வேரின் சூப்பர் 10 பயன்கள். 1. சோர்வை போக்கும் உடனடி புத்துணர்ச்சி. நம்மள நிறைய பேருக்கு தலைவலி, டென்ஷன் இருக்கும். வெட்டி வேர் இருக்குல்ல, அதிலிருந்து வர்ற வாசனைய சும்மா சுவாசிச்சாலே போதும், டக்குன்னு தலைவலி நீங்கும். நம்ம உடம்புக்கு ஒரு உடனடி புத்துணர்ச்சி கிடைக்கும். இது ஒரு நேச்சுரல் ஏர் ஃப்ரெஷ்னர்னே சொல்லலாம். 2. மண்பானை தண்ணீரின் மந்திரம். இதைவிட ஒரு சூப்பர் டிப்ஸ் சொல்றேன். வீட்ல மண்பானையில தண்ணி வச்சிருந்தா அதுல ஒரு சின்ன வெட்டி வேற போட்டு ஊற வச்சு குடிச்சு பாருங்க. சும்மா சுவை கூடி குளு குளுன்னு இருக்கிறது மட்டுமில்ல, அதோட பலன்களும் பல மடங்கு அதிகமா உங்க உடம்புக்கு கிடைக்கும். 3. முடி வளர டாப் சீக்ரெட். முடி கொட்டுதா? கவலையே வேணாம். செக்குல ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுல வெட்டி வேர், ஆவாரம்பூ, சடாமஞ்சி இந்த 3 மூலிகைகளையும் சேர்த்து நல்லா ஊற வச்சு அந்த தைலத்தை உபயோகிங்க. உங்க தலைமுடிக்கு கூடுதல் ஆரோக்கியம் கிடைச்சு முடி செம ஸ்ட்ராங் ஆகும். 4. காய்ச்சலுக்கு பிந்தைய டானிக். காய்ச்சல் வந்து குணமான பின்னாடி உடம்பு ஒரு மாதிரி டல்லா சோர்வா இருக்கா? அப்ப இந்த டிப்ஸ ஃபாலோ பண்ணுங்க. வெட்டி வேரை தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி பருகினா உடல் சோர்வு உடனே நீங்கி புத்துணர்ச்சி கிடைக்கும். 5. பல்லுவலி தலைவலிக்கு நிவாரணி. பல்லுவலி தலைவலி வரும்போது என்ன பண்றதுன்னு தெரியலையா? வெட்டி வேற தண்ணி விட்டு நல்லா அரைச்சு அத பசையா எடுத்து வலி இருக்கிற இடத்துல தடவி பாருங்க. இது ஒரு சூப்பரான வெளிப்பூச்சு நிவாரணியாக வேலை செய்யும். 6. முகம் ஜொலிக்க ஃபேஸ் பேக். அடுத்தது பியூட்டி டிப்ஸ். வெட்டி வேர், ஆவாரம் பூ, ரோஜா இதழ்கள், செம்பருத்தி இதழ்கள் மைனஸ் எல்லாத்தையும் நல்லா காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இதை தண்ணில குழைச்சு ஃபேஸ் பேக் மாதிரி முகத்துக்கு போட்டா உங்க முகம் பளிச்சுன்னு பொலிவடையும். 7. முகப்பருக்களுக்கு குட் பை. இந்த ஃபேஸ் பேக் மட்டும் இல்லாம வெட்டி வேற தொடர்ந்து பயன்படுத்துறப்ப முகத்துல வர்ற பருக்கள், ஆக்னி சீக்கிரமா குறையறத நீங்களே பார்க்கலாம். 8. வியர்வை நாற்றத்துக்கு நிரந்தர தீர்வு. வியர்வை நாற்றத்தை தடுக்க நிறைய பேர் பாடி ஸ்ப்ரே யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலா குளிக்கிற தண்ணில வெட்டி வேற ஒரு நாள் முன்னாடியே ஊற வச்சுட்டு அந்த தண்ணில குளிச்சு பாருங்க. நாள் முழுக்க ஒரு நல்ல நறுமணம் இருக்கும். வியர்வை நாற்றம் உங்க பக்கமே வராது. 9. வெயிலுக்கு ஏற்ற குளு குளு வேர். கோடை காலத்துல நம்ம உடம்புல சூடு அதிகமா இருக்கும். வெட்டி வேர் இயற்கையாகவே குளிர்ச்சி தரக்கூடியது. இது உடம்பை ஜில்லுன்னு வச்சுக்கிறதுக்கு உதவுறதால அதிக உற்சாகத்தையும் நல்ல நறுமணத்தையும் தரக்கூடியது.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வெட்டி வேருக்குள்ள எவ்வளவு மகத்துவங்கள் இருக்குன்னு. இதை யூஸ் பண்றதுக்கு எந்த செலவும் அதிகமா ஆகாது. இத கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்க அனுபவங்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.